இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு என்னாகுமோ ஏதாகுமோ என்று எல்லோரும் ஏங்கிய நிலையில் இருவரும் தெய்வங்களின் ஆசியோடு வாராது வந்த மணியாக மாமணி போல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று 4 வருடம் 2 மாதம் சிறப்பான ஆட்சி செய்து புரட்சி தலைவர் புரட்சி அம்மா ஆகிய இருவரை போல் ஆட்சி செய்கிறார் என்று மக்கள் வாயார வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தவுடன் தன்னுடைய சினிமா செல்வாக்கை மட்டும் நம்பாமல் பல்வேறு பிரச்சனைகளை, கருணாநிதியை ஒரு தீய சக்தி என்றும் திமுக கழகம் ஒரு தீய கட்சி என்றும் வேரோடு வேரடி மண்ணோடு ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகளை அன்றைய தினம் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையை அடித்து கருணாநிதி ஊழல் பேர் வழி ஊழல் கட்சி திமுக கழகம் என்று பட்டமிட்டு அந்த கட்சியை அகற்றிய பெருமை புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்களுக்கு சேரும். அதை போலவே நம்முடைய அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தினசரி ஸ்டாலின் கூறுகிற குற்றச்சாட்டு, இந்த ஆட்சியில் உள்ள அவலங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி அறிக்கையாக பேட்டியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எவ்வழி அவ்வழி நம் வழி என்று சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் செய்வதனால் அந்த பெருமை நம்முடைய கட்சிக்கு வருகிறது, நமக்கு வருகிறது. தோழர்களே, பல்வேறு நன்மைகளை நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியிலே செய்திருந்தாலும் ஏழை எளிய மாணவர்கள் நீட் தேர்வு கிடைக்காதவர்களுக்கு 7.5% கொடுத்து அவர்களுக்கு ஒரு பைசா கூட செலவில்லாமல் மருத்துவர்களாக்கி 7000 பேரை மருத்துவராக்கிய பெருமையை மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் பெற்றதால் நம்ம அத்தனை பேருக்கு பெருமை.